أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதம் நிறைந்த ஹிஜ்ரி 1446 துவக்கத்தில் முதல் மாதத்தில் முதல் ஜும்மாவுடைய தினத்தில் இறைவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் இறைவனை தொழுது இறை கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது புத்தாண்டின் துவக்கம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு ஆண்டுக்கு உள்ளும் 3 10 நாட்களை மிக கண்ணியமான நாட்களாக அல்லாஹு தாலா அமைத்து தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். முஹர்ரம் மாதம் அப்படின்னு சொன்னால் முதல் 10 நாட்கள் சிறப்பான நாட்கள். துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் சிறப்பிற்குரிய நாட்கள். ரமலானில் கடைசி 10 நாட்கள் மிகச் சிறப்பான நாட்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளும்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது அருள் புரிந்திருக்கிறான். அன்பானவர்களே, அந்த முக்கியமான 10 நாட்களுக்குள் நாம் இங்கே இருக்கிறோம். முஹர்ரம் முதல் 10 நாட்களில் ஒரு நாளாக இன்றைய ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது. பொதுவாகவே நிகழ்வுகளை கொண்டுதான் காலங்களும் நாட்களும் அடையாளப்படுத்தப்படுகிறது. நிகழ்வுகளால் தான் காலமே அறியப்படுகிறது என்று சொன்னால் மிகையில்லை.
ஒவ்வொரு செயல்பாடுகளும் அந்த காலத்தை அடையாளப்படுத்தும். துல்ஹஜ்ஜினுடைய மாதம் என்கிற போது முதல் 10 நாட்கள் சிறப்பான நாட்கள் என்று சொன்னால், அந்த 10 நாட்களுக்குள் மிக முக்கியமான நிகழ்வுகள் இருக்கிறது. கடமையான ஹஜ்ஜி என்கின்ற உன்னதமான நிகழ்வும், குர்பானி கொடுக்கக்கூடிய நிகழ்வும் அந்த 10 நாட்களில் இருக்கிறது என்பதனால் அந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் சிறப்பான நாட்கள். அதுபோல ரமலானில் இறுதி 10 நாட்கள், அந்த ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை வேதமாம் குர்ஆனை இறக்கி தந்தான். கடமையான நோன்பை அந்த மாதத்தில் நமக்கு கட்டாயமாக ஆக்கி தந்திருக்கிறான். அன்பானவர்களே, அந்த ரமலானில் அந்த கடைசி 10 நாட்கள் மிக சிறப்பானது. எண்ணற்ற நரகவாதிகள் விடுதலை அளிக்கப்படக்கூடிய உன்னதமான நாளாக அந்த நாள் இருக்கிறது. அதுபோல முஹர்ரமுடைய மாதம் முதல் 10 நாட்கள் சுபஹானல்லாஹ், ஏராளமான வரலாற்று நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் அந்த நாட்களில் நடந்திருக்கிறது. ஏராளமான செய்திகளை குர்ஆனும் ஹதீஸும் பேசுகிறது என்பதையெல்லாம் நாம் அறிவோம். ஆஷுராவுடைய நாள் பிறை 10, அன்றைய தினத்தில் நோன்பு நோற்பது ஒரு சுன்னத்தான அமல். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்க சொன்னார்கள், நோன்பு வைத்தார்கள். அது சுன்னத் என்று நாம் சொல்கிறோம் என்றாலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்பே, நீங்கள் இறை தூதர் என்று அல்லாஹுவால் சொல்லப்படுவதற்கு முன்பு உண்டான காலகட்டம் அறியாமை காலம் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. அந்த அறியாமை காலத்தில் கூட குறைஷியர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள் ஆஷுராவுடைய அந்த தினத்தில் நோன்பு வைத்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு வைத்தார்கள். எப்பொழுது பெருமானார் அவர்கள் மதினமா நகரம் சென்றார்களோ அப்பொழுது தானும் நோன்பு வைத்து பிற சஹாபாக்களுக்கும் சொன்னார்கள், நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். எந்த அளவிற்கு ஆஷுராவுடைய நோன்பிற்கு நபிகளார் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னா, ரமலானுடைய நோன்பு வருவதற்கு முன்பு வரைக்கும், ரமலான் நோன்பு கட்டாய கடமையாக ஆக்கப்படுவதற்கு முன்பு உண்டான காலம் வரைக்கும் ஆஷுராவுடைய நோன்பை எல்லோரும் கட்டாயம் வைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அளவிற்கு அந்த நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
ரமலானுடைய நோன்பு கடமையான போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் ரமலானுடைய நோன்பு நோற்பது கட்டாய கடமை. ஆஷுராவுடைய நோன்பை விரும்பியவர்கள் என்ன செய்யலாம், வைத்துக் கொள்ளலாம், விரும்பியவர்கள் அதை விட்டுவிடலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள். விருப்பத்தை சஹாபாக்களுக்கு கொடுத்தார்கள். அந்த நோன்பு வைத்தால் நன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த நோன்பு நீங்கள் வைத்தால் முந்திய ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும், அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவ்வளவு உயர்தரமான அந்த நோன்பு இருந்தாலும் ரமலானுடைய நோன்பு கட்டாய கடமை. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வேணுமா இல்லையா? கட்டாய கடமை இருக்கின்ற நோன்பை ஒரு மனிதன் வைக்கவில்லை என்று சொன்னால் அவன் குற்றவாளி. கடமையை செய்ய தவறிய குற்றம் அவனுக்கு உண்டு. ஆனால் முஹர்ரமுடைய அந்த மாதத்தின் ஆஷுராவுடைய நோன்பு வைத்தால் நன்மை, இந்த சிறப்பு இருக்குது, அவனுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா அவன் நன்மையை இழந்தவனாக ஆகுவானே தவிர குற்றவாளியாக ஆக மாட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட பின்பு ஆஷுராவுடைய நோன்பை விரும்பியவர்கள் வைக்கலாம், விரும்பியவர்கள் என்ன செய்யலாம், அதை விட்டுவிடலாம் என்று விருப்பம் அளித்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அந்த நாளில் நாம நோன்பு வைக்கணும்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த நேரம் முஹர்ரமுடைய மாதம், யூதர்கள் ஆஷுராவுடைய நாளில், அதாவது முஹர்ரம் பிறை 10ஆம் நாளில் நோன்பு வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் இந்த நாளில் நோன்பு வைக்கிறீங்களா, என்ன காரணம், எதற்காக வேண்டி நோன்பு வைக்கிறீங்க? அந்த யூதர்கள் சொன்னார்கள், இந்த முஹர்ரம் பிறை 10ஆம் நாள் தான் எங்களுக்கு இறை தூதராக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடியோன் ஃபிர்அவுனிடமிருந்து அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மூசா நபியையும் மூசா நபியினுடைய அந்த கூட்டத்தார்களையும் அல்லாஹ் தாலா காப்பாற்றினா. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் மூசா நபியை காப்பாத்தினானா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் அவர்கள் நோன்பு வைத்து நன்றியை வெளிப்படுத்தினார்கள். அதனால தான் நாங்களும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் என்ன செஞ்சாங்க, அதற்குண்டான காரணத்தை சொன்னாங்க. அதே நேரத்தில் ஃபிர்அவுனையும் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார்களையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கடலில் மூழ்கடித்து சாகடித்தானே அந்த நாள் இந்த நாள் என்பதை யூதர்கள் நபியிடத்திலே சொன்னபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அந்த நாளில் நாங்கள் நோன்பு வைப்பதற்கு உங்களை விட தகுதியானவர்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால தான் நாம் என்ன செய்கிறோம்? ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறோம். முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னா தனித்துவத்தை அங்கே வெளிப்படுத்தணும். அவர்களைப் போல நாம இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும். வாங்க சொல்றோம், தொழுகைக்கான அழைப்போம். அதற்கு முன்பு இது போன்ற ஒரு வார்த்தைகளை யாருமே உச்சரித்தது இல்லை. ஒரு இடத்தில் மக்களை ஒன்று கூட்டுவதற்காக இது போன்று பாங்கு சொல்லப்படவே இல்லை. சங்கு ஊதுவார்கள், மேளம் அடிப்பார்கள், சப்தமிட்டு அழைப்பார்கள், இது போலதான் இருந்துச்சு. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மதம் சார்ந்தவர்கள் எப்படி மக்களை ஒன்று கூட்டுவதற்கு அழைப்பதற்கு பயன்படுத்துவார்களோ அந்த வழி எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாங்கு சொல்வதை அவர்கள் தேர்வு செய்தார்கள். அப்ப முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னா மற்றவர்களை விட்டும் ஒரு தனித்துவம் பெற்றவர்களாக இருக்கணும். அதுபோல ஆஷுராவுடைய நாள் முஹர்ரம் பிறை 10ஆம் நாளில் யூதர்களும் நோன்பு வைக்கிறார்கள், நாமும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒரு வித்தியாசம் வேணுமா இல்லையா? அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஹர்ரம் பிறை 10ஆம் நாள் நாம் நோன்பு நோற்க வேண்டும், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். யூதர்கள் அந்த நாளில் நோன்பு நோற்கிறார்கள். அதனால் அந்த 10 நாட்களுக்கு அந்த 10ஆம் நாளுக்கு முன்பாக ஒரு நாளை இணைத்துக் கொள்ளுங்கள். அதாவது பிறை 9, 10 அப்படி 2 நாள் என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க. இல்லை அப்படின்னு சொன்னா 10 நாளுக்கு அடுத்த நாள் 10, 11 இப்படி நீங்க நோன்பு வைங்க என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டினார்கள். அந்த அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்க, முஹர்ரம் பிறை 9, 10 நோன்பு வைக்கிறார்கள், அல்லது பிறை 10, 11 நோன்பு வைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த முஹர்ரம் பிறை 10ஆம் நாள் ஆஷுராவுடைய நாள் இருக்கிறதே, அது பலவிதமான நிகழ்வுகளை உள்ளடக்கிய நாள், பல பாடங்களை நமக்கு கற்றுத்தரக்கூடிய உன்னதமான நாள். ஒரு மனிதன் சக மனிதனை மதிக்கும் குணம் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதன் மரணமடைந்து அவனுடைய உடல் கொண்டு வரப்படுகின்ற போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்றார்கள் என்பதை ஹதீஸில் நாம பார்க்கிறோம். சக மனிதன், அவன் முஸ்லீம் அல்ல, இருந்தாலும் அவன் ஒரு மனிதன், அவனுக்குண்டான மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் என்கிற உன்னதமான ஒரு மார்க்கமாக இஸ்லாம் என்பது இருக்கிறது. அதை செயல்படுத்தி காட்டிய பெருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு.
அன்பானவர்களே, அந்த பிற மனிதர்களை மதிக்கும் தன்மை ஒரு மனிதன் இழக்கின்ற போது தன்னை பெரியவனாக, தற்பெருமை கொண்டவனாக, ஆணவம் பிடித்தவனாக தன்னை மாற்றிக்கொண்டானேயானால் அவனுக்கு அழிவு என்பது நிச்சயம் உண்டு என்கிற விஷயத்தை அழுத்தமாக பதிவு செய்யக்கூடிய நாளாக முஹர்ரம் பிறை 10ஆம் நாள் இருக்கிறது. ஃபிரௌன் அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அவன்தானே கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அல்லாஹுவால் அழிக்கப்பட்டவன். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஃபிரௌன் யார்? எகிப்தினுடைய மன்னன். அவனுடைய குணம் என்ன? மற்ற எல்லோரையும் விட தான் தான் பெரியவன் என்கிற ஆணவம் கொண்ட மன்னனாக அவன் இருந்தான். எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த மனிதனாக இருந்தாலும் தனக்கு கீழ்தான் அப்படிங்கிற மனோநிலை கொண்டவன். மனிதர்கள் மட்டும் தனக்கு கீழ் என்பது அல்ல, மனிதர்கள் யாரை இறைவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அல்லது யார் இறைவன் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த இறைவனை விட நான் பெரியவன் என்று வெளிப்படையாக சொன்னவன் ஃபிரௌன் என்கிற கொடுங்கோல மன்னன். அன ரப்புக்குமுல் அஅலா என்று சொன்னான். நான் இறைவன் என்று சொல்லல, நான் தான் பெரிய இறைவன் என்று சொன்னான் ஃபிரௌன். அவனுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு ஒரு ஆண் குழந்தையால் கேடு நடக்கும் என்று அவன் நினைத்து பல்லாயிரக்கணக்கான ஆண் குழந்தைகளை கொன்று குவித்த கொலைகாரன் ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை சார்ந்த பனி இஸ்ரவேலர்களை கொத்தடிமைகளாக வைத்து வேலை வாங்கி அவர்களுக்கு பெரும் சிரமத்தை கொடுத்தவன் ஃபிரௌன். அவனிடத்தில் பெருமை குடிகொண்டிருந்தது. அவன் அழித்தொழிக்கப்பட்டான் என்கிற வரலாறை நாம் பார்க்கும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த நம்முடைய உள்ளத்தில் பெருமை இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப அவசியம். பெருமை என்ன செய்யும்? நம்மை பெரும் கிணற்றில் நம்மை தள்ளிவிடும், நஷ்டத்தில் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். மனிதனுடைய இயல்பான குணம், பணம் இருக்கிறதா பெருமை வரும், பதவி இருக்கிறதா பெருமை வரும், படிப்பு இருக்கிறதா கல்வி இருக்கிறதா பெருமை வரும். சில மனிதர்கள் குடும்ப பாரம்பரியங்களை முன்னிலைப்படுத்தி பெருமைப்படுவதும் உண்டு. பணம் இருப்பவர்களுக்கு எல்லாம் பெருமை என்பது அல்ல, பணத்தை வைத்தும் பெருமை கொள்ளக்கூடிய மனிதர்கள் நம்மில் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ளணும்.
அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள், எந்த மனிதனுடைய உள்ளத்தில் அணுவளவு கடுகு அது ரொம்ப சிறுசு, அணு இருக்கிறதே அது அதை விட சிறுசு. அணுக்கள் சிலது கண்ணுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியாமல் கூட இருக்கும் அணுக்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்கிறதோ அந்த அடியான் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம எதை நினைச்சு என்ன செய்யக்கூடாது? பெருமைப்படக்கூடாது. அந்த தகுதி நமக்கு இல்லை. ஒரு வீடு கட்டணும், பெருமைப்பட என்ன இருக்கு? அல்லாஹ் தந்தான் நாம கட்டணும். அல்லாஹ் நம்மை காரணமாக ஆக்கினான், அவ்வளவுதான். தந்தது யார்? நம்மை உருவாக்கியது யார்? உடல் ஆரோக்கியத்தை தந்தது யார்? சிந்திக்கின்ற திறனை தந்தது யார்? பணம் காசுகளை வாரி வாரி தந்தது யார்? அல்லாஹ் தானே தந்தான். அதனாலதான் சொல்றேன் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். நான் பெருமைக்குரியவன் இல்லை என்பதை நாம் உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்லணும். அது அல்லாஹ்விற்கு பிடிக்கும். என்னாலதான் நடக்குது அப்படிங்கிற ஆணவம் வந்துவிட்டால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த மனிதனுடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்குமோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் அப்படின்னு சொன்ன போது ஒரு சஹாபி தாழ்மையோடு நபியிடத்தில் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், ஒரு மனிதன் தன்னுடைய ஆடை, தன்னுடைய செருப்பு, தன்னுடைய காலணி அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான், இது பெருமையாகுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நல்ல ட்ரெஸ்ஸு, உயர்ந்த ஆடை அணியிறான், விலை கூடின செருப்பு போடுறான். இன்னைக்கு 5000 6000 ரூபாய்க்கெல்லாம் செருப்பு சாதாரணமாக இருக்குது. அன்பானவர்களே, விலை உயர்ந்த ஆடைகளும் காலணிகளும் மனிதன் போடுவதற்கு ஆசைப்படுகிறான், இது பெருமை ஆகுமா என்று கேட்டபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அது இல்லை, பெருமையை சார்ந்ததாக அது ஆகாது. அடுத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருமை அப்படின்னா என்ன என்பதை சொல்லிக் கொடுக்குறாங்க. பெருமை அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா? சத்தியத்தை மறுப்பதும் பிறரை இழிவாக நினைப்பதும் பெருமை என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நீ உயர்ந்த ட்ரெஸ் போடுறதையா பரவாயில்லை போட்டுக்கோ, ஆனால் மற்றவனோட ஒப்பிட்டு பார்த்து என்ன செய்யாத, அவனை இழிவா நீ நினைக்காத. அது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அற்புதமான விஷயம். விலை உயர்ந்த செருப்பு போடுறியா, நீ போட்டுக்கோ. அல்லாஹ் தந்த நிஅமத்தை வெளிப்படுத்துவதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புகிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த சஹாபி கேட்டபோது, அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகானவன், அழகானதை விரும்பக்கூடியவன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நாம் அழகா இருக்கணும், இந்த ட்ரெஸ் போட்டு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு சொல்லுதா, தாராளமா போடலாம். ஆனா மற்றவங்களை என்ன செய்யக்கூடாது, இழிவா நினைக்க கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் மூன்று மனிதர்களோடு பேச மாட்டான். பேச மாட்டான் என்பது மட்டுமல்ல, அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னித்து அந்த மனிதனை பரிசுத்தப்படுத்த மாட்டான். மூன்றாவது, கருணை கண் கொண்டு அந்த அடியானை அல்லாஹு தாலா பார்க்க மாட்டான். அந்த அடியானுக்கு கடுமையான வேதனை உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்று பேர் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முதுமையிலும் விபச்சாரம் செய்தவன், முதுமையிலும் விபச்சாரம் செய்தவன். இரண்டாவது, பொய் கூறக்கூடிய அரசன். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, இந்த பெருமையும் ஆணவம் இருக்கிறதே மனிதனுக்கு அழிவை தரும். இஸ்லாமிய வரலாற்றில் ஏராளமான நிகழ்வுகள் இருக்கிறது. ஏராளமான மனிதர்கள் அந்த நிலையை அடைந்து இழிவை அடைந்தார்கள் என்பதற்கு சரித்திரங்கள் சான்றாக இருக்கிறது. அதில் நம்ரூது மன்னன் உலகத்திலேயே முதல் முதலாக கொடுங்கோலனாக மன்னனாக வந்தவன் நம்ரூது. கொடுங்கோல மன்னன், உலகத்திலேயே முதல் முதலாக கொடுங்கோலனாக வந்தவன், அது மன்னனாக இருந்தவன் நம்ரூது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன பாடுபடுத்தினான்? நெருப்பு குண்டத்தில் போட்டானா இல்லையா? அவ்வளோ மோசமான ஆள். அந்த ஆணவம், அந்த பணமும் பதவியும் தன்னிடத்தில் இருக்கின்ற போது செல்வாக்கு மிக்கவனாக தன்னை நினைத்து கொண்டு இறை தூதர் என்று யார் வந்து நின்றாலும், இறை தூதராகவே இருந்தாலும் எனக்கு கீழே தான் அப்படிங்கிற மனோநிலையில் ஆணவம் கொண்டவனாக இருந்தான். அல்லாஹ் அவனை அழிக்க முடிவு செய்தான். அதற்கு ஆள் தேவையில்லை. ஒரு சின்ன கொசுவை அல்லாஹு தாலா ஏவி விட்டான். அவனுடைய மூக்கின் துவாரத்திற்குள் நுழைந்த அந்த கொசு அவனுடைய மண்டையில் போய் அமர்ந்தது. குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்தது. கடுமையான வலி அவனுக்கு ஏற்பட்டது. எதையாவது வைத்து அடித்தால்தான் அந்த வலியே அவனுக்கு குறையும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். எந்த மக்களை இழிவாக, தனக்கு கீழ் பணி செய்யக்கூடியவர்களை அற்பமாக அவன் நினைத்தானோ, அவனுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அவர்கள் இவன் என்ன செய்வாங்க, தலையில செருப்பை கொண்டும் சுத்தியலை கொண்டும் மெதுவாக அடித்து கொண்டே இருப்பார்கள். அப்பதான் அவனுக்கு வலி இல்லாமல் இருக்கும். அப்படி ஒரு நிலைமையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். ஒரு மாதம் இரு மாதமா ஓராண்டு ஈராண்டா 400 ஆண்டு காலம் அது போலவே அவன் சிரமப்பட்டு அவன் அந்த வேதனையிலேயே செத்து மடிந்தான் என்பது வரலாறு. 400 ஆண்டு காலம் அவன் ஆட்சி செய்தான். அந்த 400 ஆண்டுகளும் கொடுங்கோல மன்னனாக இருந்தான். அதற்கான தண்டனையாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 400 ஆண்டு காலம் அவனுக்கு இப்படி ஒரு வேதனையை கொடுத்தான் என்பதை தஃப்சீர் தபரியிலே பதிவு செய்து தருகிறார்கள். பெருமை அடிப்பதற்கு என்ன இருக்கிறது? அல்லாஹ் தான் அந்த பெருமைக்கு உரியவன். அன்பானவர்களே, பெருமை என்பது மனிதனை அழிவில் கொண்டு போய் சேர்த்துவிடும். நம்ரூதுக்கு அந்த நிலைமை ஏற்பட்டது. அதுபோல அபூ ஜஹில், அவனும் ஒரு கொடுங்கோலன். அன்பானவர்களே, முஸ்லிம்களை பலவிதமான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய கொடியவன். சூரத்து ரஹ்மான், அர் ரஹ்மான் சூரான்னு சொல்றோமா இல்லையா? அந்த சூரா இறங்கிய தருணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த சூறாவை குறைஷியர்களிடத்தில் போய் ஓதி காட்டுவது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எழுந்து சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், நான் போய் ஓதி காட்டுறேன். ரொம்ப ஆச்சரியமாக மற்றவர்கள் பார்த்தார்கள். ஏனென்றால் அது இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம். வெளிப்படையாக தன்னை முஸ்லீம் என்று சொல்வதற்கு அச்சப்படக்கூடிய காலகட்டம் அது. மற்றவர்கள் எல்லாம் தயங்கி நின்ற தருணத்தில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நான் போய் சூரத்து ரஹ்மானை ஓதி காட்டுறேன். நபிகளார் இரண்டாவது முறையும் கேட்டார்கள், அதே சஹாபி நான் என்றார்கள். மூன்றாவது முறையும் கேட்டாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் போய் ஓதி காட்டுறேன். சரி, நீங்கள் கஅபாவுக்கு போங்க, அங்கே போய் என்ன செய்யுங்க, அந்த குறைஷியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஓதி காட்டுங்கன்னாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சென்றார்கள். சூரத்து ரஹ்மானை அந்த குறைஷியர்களுக்கு மத்தியிலே கஅபாவிற்கு அருகில் நின்று ஓதினார்கள். அந்த இடத்தில் அபூ ஜஹில் இருந்தான். கோபம் வந்தபோது அவன் என்ன செஞ்சான், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஓங்கி ஒரு அடி அடித்தான். காது அப்படியே கிழிந்து விட்டது. வலி தாங்க முடியாமல் அழுது கொண்டே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சஹாபி வந்தபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் சிரித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்னுடைய அன்பு தோழர் அழுது கொண்டிருக்கின்ற போது நீங்க சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இதற்குண்டான அந்த காரணம் பின்பு ஒரு நாள் தெரியும் என்றார்கள். முதல் முதலாக நடந்த பிரபல்யமான ஒரு யுத்தம் பத்ரு யுத்தம். அந்த பத்ரு களத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தம் முடிந்த தருணம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, எதிரிகளில் யாராவது இன்னும் சாகாமல் இருந்தால், யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை நீங்கள் கொன்று விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அபூ ஜஹில் இன்னும் உயிர் போகலை, ஊசலாடிக்கிட்டு இருக்குது, அவன் படுத்து கிடக்கிறான். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூ ஜஹிலுடைய நெஞ்சின் மீது அமர்ந்து கொண்டு தன்னுடைய வாள் ரொம்ப கூர்மை இல்லை அப்படிங்கிறதுனால அபூ ஜஹிலுடைய வாளையை எடுத்து அவனுடைய தலையை அவர்கள் துண்டித்தார்கள். அவனுடைய தலையை கூட அவங்களால தூக்க முடியல. அபூ ஜஹிலுடைய காதில் ஓட்டை போட்டு ஒரு கயிறை கட்டி கொண்டு அவனுடைய தலையை அப்படியே இழுத்துக்கிட்டு வர்றாங்க நபி இடத்துல. நபியிடத்தில் வருகின்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னார்கள், நான் அன்று சிரித்ததற்கு காரணம் இதுதான். இதே அபூ ஜஹில் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காதில் அடித்து அந்த காதை கிழித்தான். இன்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூ ஜஹிலுடைய காதை கிழித்து அதில் கயிறை கட்டி என்ன செஞ்சுறாங்க, இழுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. அன்பானவர்களே, ஆணவம் பெருமை என்பது அழிவை தரும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நடந்த நிகழ்வாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை தருவானாக, பணிவை தருவானாக, நபியின் மீது முஹப்பத்தை தருவானாக, சஹாபாக்களை நேசிக்கக்கூடிய உண்மையான பாசத்தை அல்லாஹு தாலா தருவானாக, நல் அமல்கள் செய்வதற்கு ஆசையை தூண்டும் விதத்தில் நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் ஆக்கி தந்து அதில் உண்மையான மகிழ்ச்சியை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. இறைவனை பயந்து இறை தூதருடைய நல்வழியில் நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் அனைவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.